அன்புக்குரிய அன்னியார் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் வாக்காளர் பெருமக்களாகிய உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து நம்முடைய அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள் கண்டெடுத்த வெற்றியின் சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வெற்றி முகத்தோடு எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக முரசு சின்னத்திற்கு மீண்டும் ஒரு வெற்றி வாய்ப்பினை தாருங்கள் மக்களை என கேட்டு உங்கள் மத்தியிலே எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கண்ணியமிக்க அன்னியார் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் அன்னியார் அவர்கள் வந்துவிட்டார். நம்முடைய அன்பு தலைவர் கேப்டனுடைய மறு உருவமாக அன்னியார் அவர்கள் உங்கள் மத்தியிலே முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, வெற்றியை கொடுத்து மாபெரும் ஒரு புரட்சியை, மாபெரும் ஒரு வெற்றியை நமது வேட்பாளர் நல்ல தம்பி அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் வாங்கி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கிறேன். நான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக திருவள்ளூர் பார்லிமெண்ட் தொகுதியினுடைய வேட்பாளர் எக்ஸ் எம்எல்ஏ நல்ல தம்பி கேப்டனின் மனதிலே இடம் பிடித்தவர், நம்பிக்கை விசுவாசத்தின் மொத்த சுரூபமாக நல்ல தம்பி அவர்கள் இருக்கிறார் என்பதை எல்லாம் அதனாலதான் இன்னைக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஆனா நல்ல தம்பி உண்மையின் விசுவாசம், அந்த உண்மையினுடைய உருவமாக, கேப்டனின் மறு உருவமாக இன்னைக்கு உங்களுக்காக தேர்தலில் போட்டியிடுகிறார். நீங்க நல்ல தம்பி போட்டியிட்டா கூட நம்ம கேப்டனே நேரடியாக களத்திலே இருக்கிறார் என்று நீங்கள் அனைவரும் சிந்திச்சு இந்த அவருக்கு வாக்குகளை தர வேண்டும். ஏன்னா மூணாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம், கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் முரசு.
நீங்கள் அனைவரும் தர வேண்டும் வாய்ப்பு என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பொன்னேரி நான் வந்து கும்மிடிப்பூண்டியில நிக்கிறேன் உங்க முன்னாடி. கும்மிடிப்பூண்டியில இந்த மாபெரும் ஒரு பாராளுமன்ற தேர்தலினுடைய கூட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்திருக்கும் டாக்டர் வேணுகோபால் நாடாளுமன்ற தொகுதி பணி குழு பொறுப்பாளர், அதே போல சிறுணியம் பலராமன் அவர்கள் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த செந்தில்குமார் டெல்லி பாபு, நமது அனகை முருகேசன் மற்றும் விஜயகுமார் தயாளன் அவர்கள், காமராஜ் அவர்கள், அதே போல என் முன்னாடி வாகனத்துக்கு முன்னாடி இருக்கின்ற நமது அனைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடன் நமது திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த பணிகளை உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் நிச்சயமாக இந்த தொகுதிக்காக உங்களுக்காக உழைத்து மாபெரும் வெற்றியை தருவார் என்பதில் யாருக்குமே விதமான ஐயப்பாடுமே தேவையில்லை. இன்னைக்கு அவர் வெற்றி பெற்று வந்தவுடன் முதல் வாக்குறுதியாக கும்மிடிப்பூண்டிக்கு நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உறுதியாக சிறந்த தரமான நிழற்குடை இங்கு அமைத்து தரப்படும் என்கின்ற முதல் வாக்குறுதியை உங்களுக்கு நான் தருகிறேன். அதே மாதிரி கும்மிடிப்பூண்டி பஜார் பகுதியில பல கோடி ரூபாய் செலவு செய்து கழிவு நீர் கால்வாய் அமைத்துள்ள பணி முறையாக நடைபெறாததுனால மழைக்காலங்களில் கழிவு நீரும் மழை நீரும் கலந்து சுகாதாரம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே அந்த கழிவுநீர் பகுதியை நிச்சயமாக மேம்படுத்தி அனைவருடைய பயன்பாட்டிற்கு சுத்தமான சுகாதாரமான ஒரு இடமாக நமது வேட்பாளர் செய்வார் என்ற வாக்குறுதியை தருகிறேன். இங்க எல்லாருடைய வாய்ப்பு இதுவரைக்கும் ஒரு அரசு கல்லூரி கூட இங்க இல்ல. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், நம்ம வேட்பாளர் ஜெயிச்ச உடனே உறுதியாக அரசு கலை கல்லூரி உங்கள் அனைவருக்குமே இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியில நம்ம வேட்பாளர் கொண்டு வருவார் என்ற முக்கியமான வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இங்க விற்பனை ஆகும் பூ விற்பனை மிகவும் அதிகம். ஆனா இங்க ரொம்ப வருஷமா ஒரு கோரிக்கை, சென்ட் ஃபேக்டரி வேணும்னு சொல்லி இதுவரைக்கும் யாரும் அதை செய்யல. ஆனா நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்த உடனே உறுதியாக இங்க பூ வியாபாரத்திற்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க சென்ட் ஃபேக்டரி எம்பி நிதியில ஒதுக்கி நிச்சயமாக உங்களுக்காக செய்வார் என்கின்ற வாக்குறுதியை தருகிறேன். அது மட்டும் இல்லாம ரயில் மட்டும் நின்று செல்கிறது, அதனால அந்த பணிகளையும் உங்களுக்கு அவர் செய்வார். போதைப் பொருள் சுலபமாக கிடைக்கிறது. கோட்டக்கரை அரசு மருத்துவக் கல்லூரி தரம் உயர்த்தி தரப்படும் என்கின்ற எல்லா வாக்குறுதிகளும் இந்த வேட்பாளர் தெரிவிக்கிறேன். எனவே உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்க கும்மிடிப்பூண்டி தொகுதியிலே சிறப்பாக உங்களுக்காக பணியாற்ற நம்ம வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்களுக்காக உழைத்து எல்லா விஷயத்தையும் செய்வார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். எனவே மக்களாகிய நீங்கள் நல்லபடியாக சிந்தியுங்கள், வாய்ப்பு தாருங்கள். மூணாம் நம்பர் பட்டன் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் முரசு முரசு சின்னத்திலே அனைவரும் வாய்ப்பு கொடுங்கள், அமோகமான வெற்றியை தாருங்கள் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருக்கிறேன். கேப்டன் இன்றைக்கு நம்ம கிட்ட இல்லை, ஆனா மக்களாகிய நீங்கள் அனைவருமே கேப்டனுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தியே ஆக வேண்டும் என்று எல்லா மக்களும் இன்னைக்கு நினைக்கிறீங்க. இதுதான் கேப்டனுக்கு நாம் நன்றி செலுத்தும் நேரம். ஏன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். தலைவர் எம்ஜிஆர், அம்மா, கேப்டன் அவர்கள் மூன்று தெய்வங்களாக இருந்து மக்களுக்கும் தொகுதிகளுக்கும் எவ்வளவோ செய்திருக்காங்க. அன்னதானம் என்கின்ற இந்த மூன்று பேர் தான். புரட்சி தலைவர் நிச்சயமாக உங்க நேரத்தில் சொல்றேன், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அம்மா அவங்க அம்மா உணவகத்தை கொடுத்தாங்க. வாழ்நாள் முழுவதும் தன்னை தேடி வரும் அத்தனை அன்னதானத்தை கொடுத்து வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்தார். என் மக்களே, என் மக்களே, உங்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர். என் தாய் குலங்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாக நம்பி உங்களுடைய நல்ல கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா முரசு சின்னத்துக்கு மூன்றாம் நம்பர் பட்டனிலே வாய்ப்பு கொடுத்து அமோக வெற்றியை இந்த தேர்தலில் நீங்க அனைவரும் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி அமைந்த போது எல்லாரும் சொன்னாங்க, நாலே பேர் இருக்கீங்களேன்னு. நாலே பேர் இருந்தாலும் இது வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணி, சரித்திரம் படைக்க போகும் கூட்டணி என்பது. வருங்காலத்துல தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது மக்களாகிய நீங்களே அதை மாபெரும் கூட்டணி வெற்றியை தருவீங்க. இன்னைக்கு எல்லா கருத்து கணிப்புகளையும் முறியடிச்சு திமுக தான் எல்லாம் ஜெயிக்கும் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்பு இந்த கூட்டணி பலம் வாய்ந்ததாக மக்கள் போற்றக்கூடியதாக இருக்கிறது. நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்க போவது அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கூட்டணி என்ற கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில இந்த திருவள்ளூர் தொகுதியுமே மக்கள் பேராதரவோடு அமோகமான வெற்றியை கேப்டன் சின்னமாகிய முரசு சின்னத்திற்கு மக்கள் தருவார்கள் என்று கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்கு. எனவே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யார் எம்பியா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்ல அவங்கள பத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட உங்களை எல்லாம் ஜெயிச்ச பிறகு வந்து பார்க்கல, தொகுதி பக்கம் பார்க்கல, எங்கு பார்த்தாலும் காணவில்லை என்ற போஸ்டர் ஒட்டக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அந்த எம்பி வேட்பாளர்கள் இருக்காங்க. ஆனா கேப்டனால் வளர்த்தெடுக்கப்பட்ட நமது வேட்பாளர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக உழைக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த தொகுதியில உங்களுக்காகவே வந்து உங்களுக்காகவே பணியாற்றி எல்லா விதமான திட்டங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு போதை கலாச்சாரம், கஞ்சா விற்பனை மிக மோசமா போயிட்டு இருக்கு. அதுல டாஸ்மாக் ஒரு பக்கம், செம்மரக்கட்டை கடத்தல் ஒரு பக்கம், லஞ்ச ஊழல் ஒரு பக்கம், மணல் கொள்ளை ஒரு புறம், எல்லா இடத்திலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலைமை. ஒட்டுமொத்த தாய் குலங்களை கேளுங்க, இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் என்று அத்தியாவசிய பொருட்கள், ஒரு காய்கறி கூட வாங்க முடியல, ஒரு மளிகை சாமானுக்கு போய் வாங்க முடியல. அந்த அளவு இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருப்பதற்கு காரணம் இன்றைய ஆட்சியிலே இருக்கும் திமுகவும் மத்திய மாநில அரசுகள் என்பதை நீங்கள் தாய் குலங்களாகிய நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணோட கஷ்டம் என்னன்னு ஒரு பெண்ணாக எனக்கு தான் அது தெரியும். ஒரு பெண்ணாக ஒரு பெண் என்ன தேவை இருக்கு, அந்த பெண்ணோட கஷ்டம் என்னன்னு உங்களை முழுவதுமாக நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால சொல்றேன், நீ யாரும் கவலைப்பட வேண்டாம். கேப்டன் மறைந்த போது ஒரு புதிய பாதையை, பொற்பாதையை அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பாதையிலே பயணித்து தமிழக மக்களுக்காக, அதுவும் என் தாய் குலங்களுக்காக தான் இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகவே நான் வாழ்வேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக சொல்றேன். அனைவரும் நல்லபடியாக சிந்தித்து மூன்றாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீங்களா? கேப்டனின் சின்னமா முரசுக்கு மூணாம் நம்பர் பட்டன்ல வெற்றியை தருவீங்களா?
அமோகமான வெற்றியை தருவீர்களா? ஒரு நல்ல தலைவரை நாம் இழந்துட்டோமே, என் தாய் குலங்கள் கண்ணீர் விட்டு அழுதது என் கண் முன்னாடி நிற்கிது. அந்த நன்றி கடனை செலுத்த இதுதான் சரியான தருணம். மறந்து கூடாது. கேப்டனுக்கு ஒரு நன்றி கடன் நாம செய்யணும். மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவருக்கு நன்றி கடன் செய்ய இந்த தருணம். நீங்கள் எல்லோரும் கேப்டனுக்காக முரசு, அவர் கண்டெடுத்த சின்னம், அவர் கண்டெடுத்த கட்சி, அவர் கண்டெடுத்த வேட்பாளர் நல்ல தம்பிங்க போட்டி போட்டா கூட நம்ம கேப்டனே இங்கு நேரடியாக களத்திலே உங்களுக்காக இருக்கிறார் என்பதை சிந்திச்சு மூணாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்திலே வாய்ப்பு தாருங்கள் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். எனவே பத்தொன்பதாம் தேதி காலையிலே எல்லாரும் வாக்கு சாவடிக்கு போங்க. இல்லைன்னா உங்க ஓட்டு எல்லாம் கள்ள ஓட்டை கூட மாத்தி போட்டுருவாங்க இந்த திமுக ரவுடி பசங்க. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்துக் கொண்டு மக்களை எப்படியாவது ஏமாத்தணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதை எல்லாம் முறியடிக்கக்கூடிய வல்லவர்களாக, வில்லவர்களாக, நல்ல ஒரு சமூகத்துல நல்ல ஒரு கூட்டணி சேர்ந்த வீரர்களாக நீங்கள் களத்துல இறங்கி அத்தனை பேரும் பத்தொன்பதாம் தேதி அவங்கவுங்க கட்சி வேஷ்டியோடு சென்று உங்கள் பொன்னான வாக்குகளை மூன்றாவது நம்பர் பட்டன் முரசு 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 என்று முரசுக்கு வாய்ப்பு கொடுத்து அமோக வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்க இந்த இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த எஸ் பி டி ராஜேந்திரன், முனிவேல், ரவிக்கும் ராம்குமார், முனுசுவாமி, சுவாமிவேல், சோனியா பாபு, அதே மாதிரி ஒன்றிய நகர் பேரூர்ல ரமேஷ், சத்யநாராயணன், ராமசுப்பிரமணி, சுதாகர், பாபு, சுகுமார், சுவாமிநாதன், ஜெயவேல், கோதண்டம் என்று நான் பட்டியல் படிச்சுட்டே போகலாம். நான் வருவேன் மீண்டும். எப்போ வெற்றி பெற்ற பிறகு வெற்றி விழா கூட்டத்திலே உங்களோடு பங்கேற்று வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் நன்றி சொல்ல நான் வருவேன். அப்ப எல்லாருடைய பெயரையும் படிச்சு வாக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை வாக்காளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நிச்சயமாக உங்களுடன் இருந்து திருவள்ளூர் தொகுதியை சிறந்த ஒரு தொகுதியாக மாற்றி கேப்டனின் வெற்றி முரசு சின்னத்துல மூணாம் நம்பர் பட்டனுக்கு எல்லாரும் வாய்ப்பை கொடுத்து பெரியதொரு தாருங்கள் தாருங்கள் என்று கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். இதுல எந்த மாற்று கருத்துல இங்க உடனடியாக பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு அந்த அமைப்பு வரும். இதுல மாற்று கருத்து இல்லை. துளசி கூட வசம் மாறும், தவசி வார்த்தை மாறும்.
அதனால நல்ல தம்பி வேற யாரும் இல்ல, கேப்டனோட மறுஉருவம் தான். அதனால கேப்டனாகவே உங்க முன்னாடி வந்து நிற்கிறார். அந்த விசுவாசத்தின் மொத்த உருவமாக கேப்டனாக. என்னன்னா இந்த நேரத்துல மறுபடியும் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறாங்க, என்ன படிங்க படிங்கன்ட்டு. இந்த தொகுதியில் இருக்கின்ற எல்லா பேரையும் ஏற்கனவே சொல்லிட்டேன். கேப்டன் எங்கேயுமே போல, தெய்வமா நம்ம கூடயே தான் இருக்காரு, தெய்வமா நம்ம கூடயே தான் இருக்காரு. அதனால நம்மளை வழி நடத்துவார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் தெய்வங்களாக இருந்து நம்மை வழி நடத்துவார். அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் சேர்ந்து எடுத்த இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணி என்பதை வருங்கால நிரூபிப்போம் என்று உங்களை எல்லாம் சொல்லி, வெற்றி சின்னமாம் கேப்டன் கண்டெடுத்த சின்னமும் கொட்டு முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.